கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த சனிக்கிழமை தமிழக வெற்றி கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் விஜயை பார்க்க மக்கள் கூடிய போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணறி 9 குழந்தைகள் உட்பட 41 பேர் பலியான சம்பவத்தில் ஆளும் கட்சி திமுகவினர் மின்சாரத்தை துண்டித்தது கூட்ட நெரிசலை ஏற்படுத்தியதாக தவெகவினர் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் மற்றும் கரூர் எம்எல்ஏவான செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த விவகாரம் குறித்து வீடியோ ஆதாரங்களுடன் விளக்கம் அளித்துள்ளார். அதாவது தவெக தலைவர் விஜய் மீது செருப்பு வீசப்பட்டதாக செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். இது குறித்து செந்தில் பாலாஜி பேசுகையில், கரூர் வேலுச்சாமிபுரத்தில் சம்பவம் நடந்த அடுத்த நாளில் 2000 செருப்புகளுக்கு மேல் கிடந்தது. ஆனால் காலி தண்ணீர் பாட்டில் ஒன்றாவது நீங்கள் பார்த்தீர்களா? மேலும் விஜய் குறித்த நேரத்தில் வந்திருந்தால் இந்த பிரச்சனையே நடந்திருக்காது. கூட்டம் நடத்தும் போது எவ்வளவு மக்கள் கூடுவார்கள் என்பதை கணித்து அதற்கேற்ப இடத்தை தேர்வு செய்ய வேண்டியது ஒரு அரசியல் கட்சியின் பொறுப்பு. பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட 108 பேர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ளனர். அரசு தன் கடமையை சரியாக செய்துள்ளது. மேலும் விஜய் பேசிய 6வது நிமிடத்தில் தான் செருப்பு வீசப்பட்டது. ஆனால் என்னை பற்றி விஜய் 16வது நிமிடத்தில் தான் பேசினார். என் பெயரை விஜய் சொன்ன பிறகுதான் செருப்பு வீசப்பட்டதாக தவறான தகவலை பரப்புகிறார்கள். யாராவது விஜயின் கவனத்தை ஈர்க்க தொண்டர்கள் செருப்பு வீசியிருக்கலாம். தொண்டர்கள் முதலில் விஜயிடம் தண்ணீர் கேட்டு கோரிக்கை வைத்தார்கள். அதனால் 6 மணிக்கு மக்கள் மயங்கி விழுந்த பகுதியில் இருந்துதான் முதல் செருப்பு வீசப்பட்டுள்ளது என முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார்.